சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக சட்டமன்றம் கூடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா?
இருக்க இருக்கு.
இருக்கா? மூன்று எம்எல்ஏக்களுடைய ராஜினாமாவை எப்படி பார்க்கிறீர்கள்?
அது பரிசீலனை பண்ணி இப்ப ஏற்கனவே பதவி விலகல் கொடுத்திருக்கவங்களுக்கெல்லாம் அதை அக்செப்ட் பண்ணியாச்சு. பால் மனோஜ் பாண்டியன், அதே போல நம்ம செங்கோட்டையனுடைய மனுக்கள் எல்லாம் பரிசீலனை பண்ணி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அவர்கள் இப்போது சட்டமன்ற உறுப்பினர்களாக இல்லை.
சார், இலங்கை கொழும்பு விமான நிலையத்துல ஐநூறுக்கும் மேற்பட்ட தமிழர்கள் வந்து மூணு நாளா தவிச்சுட்டு வராங்க, உணவெல்லாம் கிடைக்காம. அரசு சார்பில் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க?
அது ஏற்கனவே வெளிநாடா இருக்கிறதுனால ஒன்றிய அரசின் சார்பாக தேவையான நடவடிக்கைகள் எடுப்பதற்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அவர்களுடைய துரதிருஷ்டம், சென்னைக்கு வருகின்ற விமானமும் சென்னையிலே மிகப்பெரிய அளவில் மழை வருங்கிற காரணத்தால அதுவும் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, டிலேயாக தாமதமாக புறப்படுவதாக சொல்லியிருக்கின்றார்கள். அவர்களுக்கு அடிப்படை வசதிகளை கூட அங்கே செய்து கொடுக்க முடியவில்லையா, அல்லது அந்த அளவுக்கு அவர்களுக்கு பெரும் வெள்ளங்கள் சூழ்ந்திருக்கின்ற காரணத்தினால் அவர்களுக்கு ரீச் ஆக்கவில்லையாண்டி தெரியல. நிச்சயமாக நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தேவையான நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள்.
இந்த தாவேக்காவுடைய வளர்ச்சி அதிகரிச்சிட்டு இருக்காங்க, அடுத்த ஆட்சி பிடிக்கிற மாதிரி வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க தவெக.
இந்தியாவின் நட்பு நாடாக
இப்ப செங்கோட்டையெல்லாம் போய் சேர்ந்திருக்கிறதால வலிமை ஏறிட்டு இருக்குது, அடுத்த நாள் கண்டிப்பா ஆட்சி பிடிக்கிற மாதிரி வரும்.
மக்கள் முடிவு பண்ணுவாங்க, நல்ல முடிவு பண்ணுவாங்க மக்கள். எப்பவுமே மக்கள் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. மாண்புமிகு முதல்வர் கரூர்ல ஒரு நாற்பத்தோரு பேர் இறந்துட்டாங்கன்னு உடனே அப்படியே ஓடிட்டாங்க. நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவங்களுக்கு போய் பாதிக்கப்பட்டவங்களுக்கும் நூற்றுக்கணக்கான பேருக்கு நல்ல மருத்துவம் கிடைப்பதற்கும் இறந்தவர்களுக்கு என்னென்ன தேவை உண்டு அனைத்தையும் செய்து அரசு சார்பாக பத்து லட்சம் ரூபாய் நிதியும் ஒதுக்கி பண்ணாங்க. மனித நேயம், மக்களோடு யார் இருக்கின்றார், மக்களுக்கு பிரச்சனை வரும்போது யார் துணை நிற்கிறார் என்பதை மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். மீண்டும் மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் இரண்டாவது முறையும் முதல்வர் ஆவார். நன்றி.
இந்த நாற்பத்தி ஒரு பேர் இறந்தது கூட அது உண்மை வெளிப்படும் சொல்லிட்டு விஜய் சொல்லியிருக்காங்க.
உண்மை வெளிப்பட்டு நீ சொல்லியிருக்காங்களா? அது சொல்லலாமே. நாளைதான் நிறைய ரெண்டு மூணு மாசம் ஆயிட்டா சொல்ல சொல்லுங்க. அவ்வளவு உண்மைதான் யாருக்கு தெரியுமா? காலைல எட்டு மணிக்கு வரணி ராத்திரி எட்டரை மணிக்கு வந்ததுனால வந்ததுன்னு தான் எல்லாருக்கும் தெரியுமா? நன்றி.
தொடர்ச்சியா அதிமுக எம்எல்ஏக்கள் வந்து ராஜினாமா பண்ணிட்டு இருக்கிறாங்க.
விஜய் வந்து செங்கோட்டையை பிடிப்பேன்னு சொன்னாரு, இப்ப செங்கோட்டையனை பிடிச்சிருக்காரு.
எப்படி பாக்குறீங்க அதிமுகவுடைய நிலைமை?
இல்ல, அது அவங்க சொந்த விருப்பம்ல, அது சட்டமன்ற உறுப்பினருடைய சொந்த விருப்பம், அது அவங்களுடைய முடிவு எடுத்தது.
சார், விஜய் வந்து செங்கோட்டையை பிடிப்பேன்னு சொன்னாரு, இப்ப செங்கோட்டையனை பிடிச்சிருக்காரு, என்ன சொல்றீங்க?
வாக்களித்த மக்களுக்கு அவங்க வந்து ஒரு துரோகம் செய்வாங்கன்னு நினைக்கிறீங்களா?
விஜய் வந்து செங்கோட்டையை பிடிப்பண்ணாரு, இப்ப செங்கோட்டையனை பிடிச்சிருக்காரு.
இல்ல, அது நீங்க தான் பத்திரிகைகள் தான் பலவிதமான கருத்தை சொல்லிப்பா, எங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. அமித்ஷாவை ரெண்டு தடவை பார்த்தாரு, நம்ம நிதி அமைச்சர் அந்த அம்மாவை ரெண்டு மூணு தடவை பார்த்தாங்க. அமித்ஷா சொல்லிதான் செய்யறேன் பத்திரிகையிலையும் சொன்னாங்க. நான் சொல்லல, அவரு.